அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி, அதிலும் குறிப்பாக பாஜக ஆதரவாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன் நண்பர்களே. அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த வரைக்கும் நாங்க இவர் பாட்டுக்கு ஏதோ அரசியல் பண்ணின்னுக்கிறாரு, தடாலடியா ரொம்ப வேகமாக பண்ணின்னுக்கிறாரு, ஆனால் அந்த பூத் லெவல் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை, அதுதான் ரொம்ப முக்கியம். பூத் கமிட்டி எங்கே இருக்குது, அது இல்லைன்னா வந்து ஜெயிக்க முடியாது, இப்படிலாம் நிறைய குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குறைகளை எல்லாம் நிறைவு செய்யும் விதமாக இப்போ பாஜக ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பார்த்துன்னுக்கிறாங்க. சமீபத்தில் வந்து திருநெல்வேலியில் அந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் amit shah அவர்களே கலந்து கொண்டார். இப்போ அதனை தொடர்ந்து இரண்டாவது பூத் கமிட்டி பாருங்க டக்கு டக்குன்னு நடக்குது. அது வந்து திண்டுக்கல்ல நடத்த போறாங்களாம். இந்த தடவை வந்து மத்திய அமைச்சர் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் தலைமை வகிக்க போகின்றார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. ஏங்க அவங்களுடைய அரசியல் அனுபவம் என்ன, எவ்வளோ பூத்து பார்த்துருப்பாங்க அவங்க. இந்த பாருங்க, எடிட்டர் நக்கல் பண்றான், பால் பூத்தா டோல் பூத்தான்னு. அவங்க வந்து ஃப்ளைட்லேயே போகிறவங்க, டெல்லியிலேருந்து சென்னை வந்தாலும் வேற எங்கே வந்தாலும் ஃப்ளைட்டுக்கெல்லாம் டோல் கிடையாது. ஏங்க இத்தனை வருஷத்தில் அவங்க எத்தனை எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ஓட்டு போடுறதெல்லாம் பூத்துன்னு தானே சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வெளில உட்காந்து வந்துருப்பாங்கல்ல. தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டால் பாஜக பூத் கமிட்டி மெம்பர்ஸை பார்த்துருக்க முடியாது. இனியோ திமுக அதிமுக பூத் ஒர்க்கர்ஸ்லாம் இருந்திருப்பாங்க. யாராக இருந்தா என்னங்க, பூத் ஒர்க்கர்ஸ் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது கட்சி முக்கியமா. விரைவிலேயே வந்து பாஜக அப்படியே ஒரு அசுர பலம் பெற்றுவிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியலில் வந்து ரெண்டு லெவல், ஒன்று அந்த கரிஸ்மா அப்படின்றது, இன்னொன்று அந்த கிராஸ் ரூட்ல பூத் லெவல் அப்படின்றது. ரெண்டுத்தையுமே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக. எனக்கு இப்போ ஒரு வித்தியாசமான ஐடியா வருது. ஓ டிடிவி அவர்கள் என்ன சொல்லிக்கிறாரு, நான் மறுபடியும் இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் எடப்பாடியார் சிஎம்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாரு. இந்த கூட்டணிக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக ஆதரவாளர்கள்லாம் பாஜக தனித்த ஆட்சியை பிடிக்க வேண்டும், அண்ணாமலை சிஎம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து எடப்பாடியாருக்கு ஒத்துக்க முடியாது. அப்ப எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி அப்படின்னா பேசாம பாஜக மேலிடம் எடப்பாடியார்கிட்ட பேசி, அது பாருங்க இருபத்தொம்போது அதுல வந்து அதுதானே பாஜகவுக்கு முக்கியம் சொல்லின்னு இருக்கிறாங்க, அதுல வந்து உங்களை எம்பி எலெக்ஷன்ல நிற்க வச்சு ஜெயிச்சு உங்களை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிடுறோம். அதனால தமிழகத்துல நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா டிடிவிக்கும் பிரச்சனை கிடையாது. ஓபிஎஸ் சசிகலா அவர்களும் வந்து இணைந்து விடுவார்கள். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை சிஎம் இல்லை அப்படின்றதுனால அவரும் கொஞ்சம் ஒத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லாவே இருக்குல்ல இந்த ஆலோசனை. வாழ்க வளமுடன். பாஜக வந்து ரொம்ப இன்னும் மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கு வாழ்த்துக்கள். பாருங்க, அந்த சிறப்பான செயல்பாடுகளுக்கு அடுத்த கட்டம் tamilisai sounderrajan அவர்கள், முன்னாள் கவர்னர். அவருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து விஜய் அவர்கள் அவரு திமுகவைத்தான் தாக்க வேண்டும், அவங்க தான் ஆளுங்கட்சி. அந்த திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதில் எல்லோரும் வந்து ஒத்துழைக்க வேண்டும், ஒன்று சேர்ந்து அவர்களை அகற்ற வேண்டும் அப்படின்னு. எப்படி அவர் ஒரு பக்கம் தனியாக தாக்குவார், இவங்க ஒரு பக்கம் தனியாக தாக்குவாங்களா, இல்லை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தாக்குவாங்களா, ஒன்றும் தெரியல. ஆனால் tamilisai sounderrajan அவர்கள் சமீப காலங்களில் திமுக ஆட்சியை கடுமையாக எப்ப எதிர்த்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? திருப்பி திருப்பி ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் கூட்டணி வரணும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து எங்களை தாக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுகவை தாக்கிதானே அரசியல் இங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து சனிக்கிழமை இந்த நாகப்பட்டினத்தில் பொதுக்கூட்டம், அதில் வந்து அவர் திமுகவையும் தாக்கி இருக்கின்றார், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பாஜகவையும் தாக்கி இருக்கின்றார். அவர் தான் வந்து திமுகவை இன்னைக்கு ரொம்ப விகரசா அட்டாக் பண்ணினுக்கிறார். இன்றைக்கு பாஜகவில் இருக்க தலைவர்கள் அண்ணாமலையை தவிர்த்து ஆர் அந்த பக்கம் அதிமுகவில் இருக்க தலைவர்கள் இந்த மாதிரி எஃபெக்டிவா எங்க தாக்கினுக்கிறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இதுல திமுக தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சரும் ரொம்பவே குழம்பி போயிருக்காரா. இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி நிற்கிறாங்க, சண்டை போட்டுனுக்கிறாங்க. எப்பதான் நம்ம மேல அட்டாக் ஆரம்பிப்பாங்க? போற போக பார்த்தா தேர்தலுக்கு நம்ம பிரச்சாரம் கூட பண்ண போக வேணாம் போல இருக்கு, இவங்களே எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவாங்க போல இருக்குது. நான் வேற இரநூறுன்னு சொல்லிட்டோமே, இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லியிருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு பெரிய குழப்பத்தில் இருக்கிறதா நமக்கு சில செய்திகள் கூறுகின்றன. அப்ப ஆளாளுக்கு இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் எதிர்கட்சி யாருன்னே ஒரு சந்தேகம் வந்துடுது. அப்புறம் ஆளுங்கட்சி அவங்கள தவிர வேற யாருமே ஜனங்க கண்ணுக்கு தெரிய போறது இல்லை. இதுல தவெக விஜய் அவர்கள் அவர் வந்து சீமான நேரடியாக தாக்கல. சீமான் அவர்கள் வந்து கண்ணாபின்னான்னு பேசிட்டு வர்றாருங்க விஜய் அவர்களை பத்தி. ஆனா அவரை நேரடியாக தாக்காம அவருடைய சப்போர்ட்டர் பேஸை வந்து சோகா குறி வச்சு காய் நகர்த்தினுக்கிறாரு விஜய் அவர்கள். அவர் சொல்லியிருக்காரு, ஈழத்தமிழர்களது கனவு அதுதான் வந்து லட்சியம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கூடவே திமுக என்ன பண்ணியிருக்காரு, லெட்டர் மட்டும் எழுதிட்டு கப்சிப்னு உக்காந்துக்கிறதுக்கு நாங்கள் என்ன திமுகவா இல்லை வந்து பாசிச பாஜகவா இந்த மாதிரி பிரித்து விளையாடுவது அப்படின்லாம் கேட்டிருக்காரு. சரி, ஈழத்தமிழர்களது கனவு என்ன அப்படின்னு தெரியுமா? இன்றைக்கு நமது மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றார்கள். அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? உங்க மீனவர்கள் எங்க நாட்டு எல்லைக்குள்ள வந்து மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்றது சிங்களவர்கள் கிடையாது, இலங்கையில் இருக்கின்ற தமிழக மீனவர்கள். அது மட்டும் இல்ல, அந்த கைது செய்யப்பட்ட மீனவர்கள் அவர்களது படகுகளை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்திய தூதரகத்தின் முன்னாடி போராட்டம் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்ததும் தமிழ் மீனவர்கள் தான். இப்ப இதுல இவர் யாருக்காக போராட போறாரு? ஈழத்தமிழர்களது கனவு அப்படின்னா அப்ப அவங்க சொல்றாங்க, எங்க நாட்டுக்குள்ள உங்க நாட்டு மீனவர்கள் வரக்கூடாது. நல்லா கவனிக்கணும், எங்க நாட்டுக்குள்ள உங்க நாட்டு மீனவர்கள் வரக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்றாங்க.
அப்போ அவர்களது கனவு நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம மீனவர்கள் யாரும் எல்லையை தாண்டக்கூடாதுன்னு சொல்லணும். இதைத்தான் விஜய் அவர்கள் சொல்றாரா? கூடவே இன்னொன்று சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நான் மீனவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றாரு. சுறா படம் எப்போ வந்தது? இல்லை, எங்க குரல் கொடுத்தாருன்னு தெரியல. சினிமாவில் கொடுக்கறதெல்லாம் குரலா? அப்புறம் நாளைக்கு இவர் சினிமாவில் பண்ணதை வச்சு தானே எல்லாரும் அட்டாக் பண்ணுவாங்க. அது இல்லாமல் என்ன குரல் கொடுத்தாருன்னு தெரியல. இவர் வந்து குரல் கொடுத்த ஒரே சந்தர்ப்பம் இவருடைய பட ரிலீஸ்க்கு பிரச்சனை வந்தது அப்படின்னும் போது அம்மா அவர்கள் அப்படின்னு போய் நின்று கொடுத்த குரல் தான் என் காதுல இன்னும் ஒலிச்சிட்டு இருக்கு. மற்றபடி மீனவர்களுக்காக என்ன குரல் கொடுத்தார் அப்படின்னு தெரியல. அப்படி பார்க்க போனால் சுறா படத்துல வடிவேலு கூட தான் நிறைய குரல் கொடுத்திருப்பார். அந்த குரலும் இன்னும் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கின்றது. சரி, ரசிகர்களுக்காக கட்சி நடத்தும் போது சினிமாவை வச்சு தான் கோட் பண்ண முடியும், வேற என்னத்தை சொல்ல முடியும்? கூடவே இந்த செய்தியை பாருங்க. இந்த பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஹை டென்ஷன் ஒயர்ஸ், இந்த மின்சார சப்ளை எல்லாம் நிறுத்த வேண்டும் அப்படின்னு தவெக தரப்பிலிருந்து விண்ணப்பம் கொடுத்துருக்காங்கன்னு இந்த செய்தி கூறுகின்றது. அது நிஜமா பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எப்படிங்க எல்லா கட்சியும் தான் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்ததா எனக்கு ஞாபகம் இல்லைங்க. அப்போதான் எனக்கு இன்னொன்று ஞாபகம் வந்தது. இதான் இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்றது ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, அந்த அணில் வந்து அந்த ஒயர்கள் மீது ஓடுகின்றது, அதனால மின்தடை ஏற்படுகின்றது அப்படின்னு நிறைய பேர் கலாய்ச்சின்னு கூட இருந்தாங்க, ட்ரோல் பண்ணிக்கின்னு. ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது? இல்லை, அப்படிலாம் இருக்காது. அது அணில்னா நிஜமான அணில் சொல்றேன், நீங்க வேற எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, ரைட்டு. அது அரசியல்ல வந்து ஒரு புரட்சியை புகுத்துகின்றார் தவெக தலைவர் விஜய் அப்படிதான் எடுத்துக்கணும். வேற என்னத்தை சொல்றது நமக்கு. அடுத்ததாக சமீபத்தில் எங்கேயோ பாஜக தரப்புல நடந்த ஒரு பொதுக்கூட்டம், அதுல வந்து அந்த கேம்பேர் பண்றாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க, அவங்க vanathi srinivasan அவர்கள் அவர்கள் வந்து இப்போ பேசுவார் ஒரு பலத்த கரகோஷத்துடன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. vanathi srinivasan அவர்கள் பேசுவதற்கு மைக்கு முன்னாடி வராங்க, கரகோஷமே காணோம். ஒருவேளை அதை ரெக்கார்ட் பண்ணவங்க அதை மட்டும் மியூட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை ஆடியன்ஸ் கிட்டேருந்து, அது பார்க்கும்போது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்த உடனே பாரத் மாதா கி அப்படின்னாங்க. அதுக்கு மட்டும் ஜே அப்படின்னு கொஞ்சம் குரல் வந்ததுங்க. அவங்களே சொல்லிட்டாங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால சக்தி இல்லை போல இருக்கு அப்படின்னு இருக்காங்க. பாஜக பொதுக்கூட்டங்களோ இல்லை வந்து மற்ற கூட்டங்களோ எப்படி இருந்தது ஒரு காலத்தில், ஒரு இடைப்பட்ட காலத்தில், அதை முதல்ல நம்ம சொல்லி ஆனோம். இன்னைக்கு வந்து சொல்லி கைத்தட்ட வேண்டியதாக இருக்கு, ஆனாலும் யாரும் கைத்தட்டல. ஒருவேளை வந்தவங்கள்லாம் அண்ணாமலை ஆதரவாளர்களோ, இதனாலேயே வந்து பழி வாங்குற மாதிரி கைத்தட்டாம இருந்தாங்களோ தெரியல. அடுத்ததாக ரொம்ப நாளா நாம் இதை பற்றி பேசவே இல்லை. நம்ம உலக நாயகன் kamal hasan அவர்கள் அழகா ஒன்று சொல்லியிருக்கார், பங்களாவுடன் வந்தார்கள், அது பங்களாவுடன் போகலாம் இல்லாமல் போகலாம் அப்படின்னு. இது டக்குன்னு யாருக்கும் புரியல.
பட் நமக்கு புரிஞ்சிடுச்சுங்க. அதாவது வரும்போது நல்ல பணம் வசதி செல்வாக்கோட வராங்க, ஆனால் கட்சியை விட்டு வெளில போகும்போது ஒன்றும் இல்லாமல் ஒட்டாண்டியா போறாங்க அப்படின்னு சொல்றாங்களோ இல்லையா? வழக்கமாக ஒரு சில தயாரிப்பாளர்கள் பற்றி தான் இப்படி சொல்லுவாங்க, பாருங்க இவரை வச்சு படம் தயாரிச்சாங்க, அதுக்கப்புறம் பாவம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார் அப்படின்னு. அரசியலுக்கும் இந்த மாதிரி தானா தெரியல. கூடவே இன்னொன்று சொல்லிட்டாரு, பாருங்க எம்எல்ஏ ஆசையோட யாரும் வராதிங்க அப்படின்ட்டாரு. கரெக்டுங்க. ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வாங்கிறதுக்கு எதை எதையெல்லாம் அடகு வைக்க வேண்டியதா இருக்குது, புரியுதுங்களா உங்களுக்கு? மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் அடகு வச்சு தான் இந்த பதவியை வாங்கியிருக்காரு. அண்ட் முக்கியமாக அந்த தூக்கி போட்டு உடைச்ச அந்த ரிமோட்டு, அந்த டிவி என்ன ஆச்சுன்னு தெரியல, அதையெல்லாம் அடகு வச்சு தான் இந்த பதவியை வாங்கிக்கிறாரு. இதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக போச்சு. இதில் கட்சியில் வந்து சேர்றவங்கெல்லாம் யாராவது வந்து சேர்ந்தா அவங்கெல்லாம் வந்து எம்எல்ஏ சீட்டு வேணும்னா இனிமேல் அடகு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இங்கே ஒட்டு மொத்தமாக வச்சாச்சு. இதுக்கு மேலே எங்கே சீட்டு கேட்கறது? அதனால வரீங்களா, வந்து தலைவர் வாழ்க, உலக நாயகன், I'm sorry விண்வெளி நாயகன் வாழ்க, இப்படி கோஷம் போடுறதுக்கு மட்டும்தான் கட்சியில் சேரணும். பதவியெல்லாம் யாரும் எதிர்பார்க்கக்கூடாது. அது தலைவருக்கு மட்டும்தான் இருந்தது. ஒரே பதவி, எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டாரு. அதனால உஷாரா சொல்லிட்டாரு, இனிமே நீங்க இதெல்லாம் நம்பி வராதிங்கன்னு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த அரசியலில் இந்த மையம் அப்படின்றது இப்படித்தான் இருக்கும் போலக்குது. கட்சிக்கு வந்தா சொத்துக்குத்தெல்லாம் பறி போயிடும், பதவியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இதுக்கெல்லாம் தயாராக இருக்கவங்க மட்டும் நெஞ்சுரத்துடன் வா அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு நேர்மையான வெளிப்படையான தலைவரை இந்த விண்வெளி முழுக்க தேடினாலும் நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா விண்வெளி நாயகன் சொல்லியிருக்காரு, ஆசியாவிலேயே மையமான கட்சி அப்படின்னா அது மானிமா தானா. அதுல இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, அதாவது இந்த அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு அவரே ஒரு விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா வர வர அவர் பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டுது ஜனங்களுக்கு அப்படின்னும் போது, சரி எதுக்கு இந்த daily punch உட்காந்து விளக்கம் கொடுத்துனுக்கிறான், அவன் நக்கலா விளக்கம் கொடுப்பான், அதுக்கு நாமே கொடுக்கலாம்னு நினைச்சிட்டார் போலக்குது. அந்த நீதி கட்சியிலிருந்து வந்தது திமுக, அதுலேயும் நீதி இருக்கின்றது, மக்கள் நீதி மையம், இதுலேயும் நீதி இருக்கின்றதுன்னு சொன்னாரு பாருங்க ஒரு விளக்கம். ஆனா திமுக நீதி கட்சியிலேருந்து வரல, திராவிடர் கழகம். இதுலதான் அண்ணா அவர்களெல்லாம் அங்க ஒன்றாக இருந்தார்கள் பெரியார் தலைமையில். அதுக்கப்புறமா அந்த திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து, ஏன்னா திராவிடர் கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல் கூடாது அப்படின்றது அவங்களுடைய அசைக்க முடியாத கொள்கை. இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்க, அந்த காரணம் நமக்கு வேண்டாம். ஒரு கல்யாணம், அதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் அந்த கண்ணீர் துளி அப்படின்லாம் வேற சொன்னாங்க. அதெல்லாம் பழைய சரித்திரம், விட்டு தள்ளுங்க.
இப்போ திராவிடர் கழகத்திலிருந்து வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இவர் டகால்னு நீதி கட்சி அப்படின்னு போயிட்டாரு. இப்படியே போற போக்குல நீதிமன்றம், அதுலயும் நீதி இருக்கின்றது, மக்கள் நீதி மையம் இதுலயும் நீதி இருக்கின்றது. அதனால நான் தீர்ப்பு சொல்றேன், நாட்டாம மாதிரி எதுவும் ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏன்னா நாட்டாம அப்படின்னா ஒண்ணு சரத்குமார், இல்லைன்னா வந்து கேப்டன் விஜயகாந்த், இவங்களை தவிர யாரும் நாட்டாம பண்ணக்கூடாது. இதுல ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லியிருக்காரு, இந்த ஜாதி இதுதான் வந்து எனக்கு முதல் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. ஏன்னா இதுல வந்து ஏராளமான விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன. ஜாதிதான் எனது எதிரி அப்படின்னு மொட்டையா சொல்லலை, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஒன்னா வாழுங்க, ஆனா ஜாதியுடன் வாழாதீர்கள் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இங்கதான் நமக்கு சில சந்தேகங்கள் வருகின்றன. இப்ப நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தேவர் மகன் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துடைய கருத்து என்னங்க? பங்காளிங்க ரெண்டு பேர், அந்த நிலத்தை பிடிங்கிறது, அதுக்கப்புறம் யாருக்கு செல்வாக்கு அதிகம், முக்கியமா அந்த கோவில்ல யாருக்கு முதல் மரியாதை, பரிவட்டம், இதுல தான் வந்து இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் மிகப்பெரிய பகை இருக்கின்றது. அதுல ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சண்டை இதுதானே அந்த படத்துடைய கருத்து. இந்த மாதிரி பங்காளி சண்டை, பண்ணையார்கள் ரெண்டு பேருக்குள்ள தகராறு, அந்த நில தகராறு அப்படின்றது நம்ம எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம். இந்த படத்துல அந்த ஜாதியை கொண்டு வந்து திணிப்பதற்கான காரணம் என்ன? யாராவது இந்த கேள்வியை நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோமா? ஜாதியே இல்லை அப்படின்னாலும் அந்த கதை அப்படியே தான் இருக்க போகுது. இல்லை ஒரு குறிப்பிட்ட ஜாதியில மட்டும்தான் இந்த மாதிரி பகை இருக்குது, மற்ற ஜாதியில எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்ல வராரா? அதுவே ரொம்ப பெரிய தப்பு இல்லையா? சண்டை, சச்சரவு, பங்காளி தகராறு அப்படின்றது ஜாதி, மதம், இனம், மொழி, நாடு, விண்வெளி எல்லாவற்றையும் கடந்தது. எல்லா ஊர்லேயும் இந்த பிரச்சனை காலங்காலமாக இருந்துட்டு தான் வருது. அதனால ஒரு ஜாதிக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைலாம் யாரும் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அப்படி இருக்கச்ச அங்க வந்து தேவர் மகன் அப்படின்னு ஜாதியை கொண்டு வந்து நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஜாதி தான் என்னுடைய முதல் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்ற kamal hasan அவர்கள் இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுப்பாரா? அது மட்டும் இல்லை, அடுத்தது வாங்க விருமாண்டி. விருமாண்டியும் வந்து ஒரு வித்தியாசமாக எடுக்கப்பட்ட படம். இதுல அந்த ஜாதி அடையாளங்கள் தேவையா? இதுவும் அதே மாதிரி தான், இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் பிரச்சனை, அந்த கிணறு ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. பேசிக்கலி அந்த மண்ணின் மீதான ஆசை. இதுல வந்து அந்த ஜாதியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்க கொத்தாளர் தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க நல்லம்ம நாயக்கர்னு சொல்லுவாங்க. அதுவும் இரண்டு ஜாதிகளாக வேற காமிக்கிறாங்க. எதுக்கு ஜாதியை வச்சு இவர் படம் எடுத்துனுக்கிறாரு? அடுத்தது விஸ்வரூபம் படம் எடுத்துக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த தெலுங்கு பேசுற ஆபீசரா வருவார் இல்லையா, பல்ராம் நாயுடு அவர் பேரு, ஆ ரைட்டு. அது பலராமன் பலராம் அப்படியே வச்சிருந்துருக்கலாம். எதுக்கு அந்த நாயுடு அப்படின்ற பேரை வந்து அவர் சேர்க்கணும்? ஜாதி தான் எனக்கு எதிரி அப்படின்னு சொன்னா, இங்க தமிழக அரசாங்கத்துல நாங்க வந்து திருப்பெயர்களிலிருந்து ஜாதியை நீக்கி விட்டோம் அப்படின்றாங்க. இவர் வேற நீதி கட்சி, அதுலேயும் நீதி இருக்கின்றது, இங்க மக்கள் நீதி மையத்திலையும் நீதி இருக்கின்றது, அதனால தான் அப்படின்லாம் வேற ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாரு. அப்படி இருக்கச்ச ஜாதிக்கு எதிராக ஜாதி பெயர்களை நீக்குவது ஒழிப்பது அப்படித்தானே நடந்துட்டு இருக்கணும்.
உண்மையிலேயே அப்படி ஒரு ஆபீசர் இருந்தாலும் வெறும் பலராமன் ஆர் பல்ராம் அப்படிதானே பேர் வச்சிருக்கணும். எதுக்கு பல்ராம் நாயுடு அப்படின்னு அவர் பேர் வைக்கிறாரு? இவர் சொல்றாரு ஜாதிதான் எனக்கு முதல் அரசியல் எதிரி அப்படின்னு. பரவாயில்ல, சினிமால நல்லா நடிக்கிறாரோ இல்லையோ, அரசியலுக்கு வந்த பிறகு ரொம்ப அற்புதமா நடிக்கிறாரு உலகநாயகன் அவர்கள். இதுல சில பேர் சொல்லுவாங்க, சார் சினிமால அவர் நடிப்பு வந்து சான்ஸே கிடையாது சார், அதெல்லாம் வந்து நீங்க யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு. கரெக்டு. என்ன பண்ணுங்க, அது என்னது, என்னை போல் ஒருவனா உன்னை போல் ஒருவனா, அந்த ஒரு குண்டு வைக்கிற மாதிரி தீவிரவாதிகளை மிரட்டி ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு படம் வந்தது இல்லையா, இந்த வென்ஸ்டே அப்படின்ற இந்தி படத்துடைய தமிழ் மொழி ஆக்கம். இந்தியில வந்து நஸ்ருதீன் ஷா நடிச்சிருப்பார். அந்த படத்தை பாருங்க, அதுல நஸ்ருதீன் ஷாவுடைய நடிப்பை பாருங்க. இப்போ இங்க kamal hasan அவர்களுடைய நடிப்பை பாருங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும், நஸ்ருதீன் ஷா அவர்களுடைய அந்த வென்ஸ்டே இந்தி படத்துல இருக்கின்ற நடிப்பு அப்படின்றது எஃபர்ட்லெஸ்ஸா இருக்கும். அந்த இடத்துல ஒரு கேரக்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா பண்ணிட்டு போயிருப்பார். ஆனா இங்க kamal hasan அவர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு நடிக்கிறார். நடிக்கிறதுக்கே கஷ்டப்படலை, கஷ்டப்பட்டு அவர் நடிக்கிறார், அந்த மாதிரி கேரக்டரா மாறுகிறார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இப்ப நீங்க அந்த இந்தி படம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட வெறும் அந்த தமிழ் படத்தை மட்டும் பாருங்க. மோகன்லால் அந்த கமிஷனரா பண்ணியிருப்பாரு, kamal hasan நடிப்பையும் எடுத்துக்கங்க. மோகன்லால் அப்படியே எஃபர்ட்லெஸ்ஸா அது பாட்டுக்கு போயிட்டு இருப்பார். ஆனா kamal hasan அவர்கள் வரும்போது அவர் நடிக்கிறார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. நீங்க ரெண்டு பேருடைய ரோலையும் மாத்தி மாத்தி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் நான் சொல்றதுல இவ்வளவு பெரிய உண்மை இருக்கின்றது அப்படின்னு. அதே மாதிரி தான் மம்முட்டி அவர்களும். சொல்லப்போனா மம்முட்டி அவர்களையும் kamal hasan அவர்களையும் ஒரே தட்டில் வைக்கலாம். அவங்க எஃபர்ட் போடுறாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். பட் மோகன்லால் அப்படி கிடையாது. அவர் இப்போ ஒன்றும் இல்லை, அவருடைய பழைய படங்கள்லாம் கூட எடுத்து பாருங்க, எல்லாமே அப்படியே சாதாரணமாக ஜஸ்ட் லைக் that போயினே இருக்கும் அவருடைய நடிப்பெல்லாம், எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஆனால் இங்கே அவர் நடிக்கிறார் அப்படின்றது நமக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நமக்கு தெரியுது. இதைத்தான் நான் சொல்றது. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அப்படிலாம் இல்லாமல் கிட்டத்தட்ட மோகன்லால் பாணியிலேயே எஃபர்ட்லெஸ்ஸாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார் kamal hasan அவர்கள். எத்தனை பேர் நம்புவாங்க அப்படின்றத பற்றிலாம் அவர் கவலைப்பட்டதா தெரியல. நம்பினா நம்பு, நம்பாட்டா போ, எனக்கு எம்பி பதவி கட்சிச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும் எனக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். கரெக்டு தானேங்க? நமக்கே ஒரு எம்பி பதவி கட்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம யாரையும் மதிக்க போறதில்லை. அதே மாதிரி தான் அவரும் பண்ணிட்டு இருக்கார். அதனால் அவரை தனியாலாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே? இதைத்தான் வந்து விண்வெளி நாயகனுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் வந்து ஜனங்க அவரை நம்புவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாருன்னா நாளை மட்டுமல்ல, இன்னைக்குமே அவரோடது கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.